எதற்கெடுத்தாலும் குத்தம் குத்தம்னு போராட்டம் போராட்டம்னு ஏன் பேசுறீங்க? இப்ப நான் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு சொல்ல வரேன். மேலை நாடுகள் எல்லாம் பெண்ணை மனைவியா பாப்பாங்களாம், கிழக்கு நாடுகள் எல்லாம் பெண்ணை தாயா பாப்பாங்களாம். ஆனா நம்ம இந்திய நாட்டுல மட்டும்தான் பெண் என்பவளை கையெடுத்து கும்பிடும் தெய்வமாக பார்ப்பார்களாம். காரணம், தன்னுடைய வாழ்க்கையே தாய்மைக்கே அர்ப்பணிப்பவள் பெண் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார். இந்த தாய் பாசத்துல பிள்ளை நெகிழ்ந்து போகுது இல்லையா? அதைத்தான் வைரமுத்து சொன்னாரு, உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமையும் ஆனந்தம், நீ இன்னொரு பிறவிகள் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம், பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் நூறு ஆனந்தம், பந்தம் வேறானந்தம், உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம்.
அந்த கடைசி ரெண்டு வரியை திருப்பி சொல்லுங்க. உன் விழியால் பிறர் அழுதால் ஆனந்தம். ஆமாப்பா, ஓ விழியில மித்தவங்க அழுதா ஆனந்தமா தான் இருக்கும் உங்களுக்கு.